என்னுடைய வாக்கை ஒரு மணி நேரத்திற்குள் கேட்டிருந்தால் மாபெரும் நன்மை உண்டு என்று சொன்னேன். உன்னுடைய உள்ளத்தில் அமைதி பிறக்கும் என்று சொல்கின்றேன். இப்பொழுது இந்த வாக்கை நீ கேட்கின்றாய் என்றால் தேவையான வார்த்தைகள் எப்பொழுதும் உன் வாயிலிருந்து வரும். தேவையற்ற வார்த்தைகளும் சிந்தனைகளும் அழிந்து போகும். தவறு செய்தவர்களை மன்னிக்க பழகுவாய். நேர்மையான முயற்சியில் ஈடுபடுவாய். பாபா உனக்கு வழிகாட்ட நிழலாக நடக்க ஆரம்பித்து விட்டேன். எதிர்பாராத வகையில் நல்ல செய்தி உன்னை வந்து அடையும். நீ தேடாத அந்த மன அமைதி உன்னுடைய உள்ளத்தில் மலர ஆரம்பிக்கும். சில நேரங்களில் நாம் மிகவும் பலவீனம் அடைந்திருப்போம். அந்த நேரத்தில் பாபா உன்னுடைய வாழ்க்கையை பற்றி நானே பேசுகின்றேன். நீ எப்படி வாழ்ந்தாய், எப்படி எல்லோரையும் சமமாக நடத்தினாய் என்று கேட்கும் மனநிலை வந்தால் அது உன்னுடைய வாழ்க்கையின் புதிய தொடக்கமாகும். என்னுடைய வாக்கை கேட்பது என்பது மனசோர்வை விலக்கக்கூடியது, வாழ்க்கை சமாதானத்தை கொடுக்கக்கூடியது, எதிர்பாராமல் வந்த அந்த நம்பிக்கை உன்னை தூக்கிவிடக்கூடியது. என் கதைகளை கேட்பது வழிபாட்டினுடைய ஒரு வகை. ஒவ்வொரு பக்தனுடன் நடந்த தெய்வீக சம்பவங்கள் நமக்கு உரிய அறிவின் வாயிலாக நன்மையை வழங்கக்கூடியது. நீ கேட்டாய், அதுவே உன் நன்மையின் தருணம். கேட்கும் மனநிலை அருள் பெறும் திறந்த கதவாக விளங்குகின்றது. இப்பொழுது நீ கேட்டு விட்டாய், உன்னுடைய வாழ்க்கை நன்மையை நோக்கி பயணிக்கும். நான் வாழ்ந்தது எளிமையாக, ஆனால் அந்த எளிமைதான் இன்று கோடிக்கணக்கான மக்களின் வாழ்க்கையில் ஆனந்தத்தை கொண்டு வரும் மருந்தாக இருக்கின்றது. இதை கேட்கும் போதே மனதுக்குள் ஒரு அமைதி வழியை காண்பிக்கும். எப்பொழுது எல்லாம் இந்த பாபா உன்னை சந்திக்க வருகின்றேனோ அப்பொழுது சிறிதும் தயங்காமல் என் வாக்கை கேட்க ஓடோடி வந்து விடுகின்றாய். உன் மனநிலை, இந்த மனநிலையில் இந்த பாபா பேசக்கூடிய தருணம் உன் கோபங்கள் அடங்கும், பதட்டமானது குறையும், பயமானது விலகும், நம்பிக்கையானது பெருகும், அதிகாலை வெளிச்சம் போல உள்ளம் துளிர்க்கும். இந்த நிமிடம்தான் உன் வாழ்க்கையை மாற்றக்கூடிய நேரம். உனக்கு நல்லது நடக்கும். என்னுடைய ஒவ்வொரு வாக்கும் காலம் கடந்தும் நன்மையை தரும். நீ கேட்கும் இந்த ஒரு மணி நேரம் உன்னுடைய வாழ்க்கையில் எதிர்பார்த்ததை விட சிறந்த ஒரு முன்னேற்றத்தை நோக்கி பயணம் இருக்கும். பக்தர்களை பசி இல்லாமல் நான் பார்த்தேன், எதிரிகளை கூட மன்னித்தேன், கெஞ்சும் உயிர்களுக்கு துணையாக நின்றேன். இந்த மூன்றையும் நீ இப்பொழுது கேட்டிருப்பாயானால் உனக்கு நன்மைகள் வராமல் இருக்க முடியாது. நன்மையை அடைந்தே தீருவாய். பாபா உங்களின் வாழ்க்கையை எனக்கு சொல்லுங்கள் என்று கேட்பது பூஜை செய்யும் புனித ஆசனத்துக்கும் மேலே என்னை அழைப்பதற்கு சமம். உனக்குள் நான் நுழைந்து உன்னை நிகழச் செய்ய போகின்றேன். பக்தி என்றால் பாடுவது மட்டும் இல்லை, கேட்பதும் பக்திதான். அந்த கேட்கும் சக்தி வந்துவிட்டால் உன்னுடைய வாழ்க்கையில் பக்தியின் பூக்கள் மலர தொடங்கிவிடும். என்னிடம் பக்தி இல்லை சாயி, என்னால் ஜபம் செய்ய முடியவில்லை சாயி, என்னால் தரிசனம் செல்ல முடியவில்லை சாயி, ஆனால் உன்னுடைய வாழ்க்கையை நான் கேட்கின்றேன், என் வாழ்க்கையில் திருப்பத்தை ஏற்படுத்திவிடு என்று எண்ணுகின்ற பக்தர்கள் மனதிலே நானும் வாழ்கின்றேன்.
கேட்க ஆரம்பிக்கும் நேரத்தில் மனம் குழப்பமாக இருந்தாலும் கேட்டு சென்ற பின் மனம் ஒரு மலரை போல அமைதியாகி போவதை அனுபவிக்கின்றோம். கேட்பதிலிருந்து வெளிவரக்கூடிய இந்த வினோத நிம்மதி கேட்பதை பகிரும் போதே வாழ்வில் திருப்பம் ஏற்பட்டுவிடும். கேட்கும் இடத்தில் கண்ணீர் வந்த அந்த நெகிழ்ச்சி உன் பிரச்சனைகளை சாதாரணமாக தீர்த்து வைத்துவிடும். இப்பொழுது நீ கேட்டு விட்டாய், உன் வாழ்க்கையில் பல மாற்றங்கள், மாபெரும் நன்மைகள் எல்லாம் வந்து குவியும். மனதை திறந்து பாபா பேசட்டும் என தயாராகிவிட்டால் அந்த மனது சாய்பாபாவினுடைய உறைவிடமாக மாறிவிடுகின்றது. உன் முகம் மலரும், உனக்கு தீர்வு கிடைக்கும், உன் பிரச்சனைகள் அனைத்தும் விலகும், நல்லது நடக்கும்.